ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn hindi through tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் ஹிந்தி வந்து கற்றுக்கிறக்கான ஒரு சில விஷயங்களெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து இன்றைக்கி வந்து மென்ஸ் வேர், அதாவது ஆண்கள் வந்து உபயோகப்படுத்துவாங்க இல்லையா, dresses, shirt, pant, cap, shoe, இதெல்லாம் வந்து ஹிந்தியில் வந்து எப்படி சொல்லணும், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு சின்ன வீடியோ தான், ஓகேவா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் தயவு செய்து ஒரு சின்ன like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் அப்படின்னா போஷாக். ட்ரெஸ், போஷாக். ட்ரெஸ்ஸஸ் ப்ளூரலில் சொல்லும்போது போஷாக்கே, போஷாக்கே. அடுத்து பேண்ட், பத்லூன், பேண்ட், பத்லூன். அடுத்து ஷர்ட், கமீஸ், ஷர்ட், கமீஸ். அடுத்து கேப், டோப்பி, கேப், டோப்பி. இது வந்து நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா, தொப்பின்னு. அடுத்து ஷூ, ஜூத்தா, ஷூ, ஜூத்தா. ஷாக்ஸ், ஜுராபே, ஷாக்ஸ், ஜுராபே. ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். போஷாக் ட்ரெஸ், போஷாக்கே ட்ரெஸ்ஸஸ், பத்லூன் பேண்ட், கமீஸ் ஷர்ட், டோப்பி கேப், ஜூத்தா ஷூ, ஜுராபே ஷாக்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.